நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே தனுசு ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளோட ஒரு இலக்கோட தாங்க செயல்படுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுடைய குறிக்கோள்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவில் தாங்க இருக்கும், சின்ன அளவுல எல்லாம் இருக்காதுங்க. தன்னுடைய குறிக்கோளை அடையிறதுக்காக தனுசு ராசிக்காரங்க இரவுகள் பாராம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. தான் வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு மத்தவங்க உதவணும் அப்படின்னு மத்தவங்களை யாரையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. தன் கையே தனக்குதவி, தான் முன்வச்ச கால பின் வைக்க மாட்டேன்னு தான் செய்ய வேண்டிய முயற்சியில தன் அடைய வேண்டிய இலக்குக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் போராடி கொண்டே இருப்பாங்க. இதுதாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. என்னதான் தனுசு ராசிக்காரங்க இந்த மாடர்ன் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் அவங்களுடைய மனசு என்னமோ கடந்த கால வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். ஞாபகப்படுத்தி படுத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஒவ்வொன்றையும் யோசிச்சு பார்ப்பாங்க. கஷ்டப்படுற ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒளியேற்றவங்களா நம்ம தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க உறவா பெற்ற ஒவ்வொருத்தவங்களும் புண்ணியம் பண்ணிருக்கணும். அது யா எந்த உறவா இருந்தாலும் சரி, ஒரு தோழன் தோழியா இருந்தா கூட சரிங்க, தனுசு ராசிக்காரங்க விட்டு வைக்க மாட்டாங்க. உதவின்னு வந்து கேட்டா வச்சுக்கோங்க, ஓகே சரி செஞ்சு தரேன்னு மட்டும் தான் சொல்லுவாங்களா வழியா முடியாதுங்கிற பதில் வந்து தனுசு ராசிக்காரங்க வாயிலிருந்து வராதுங்க. தான் உயிரை கொடுத்தாவது நாலு பேர்த்துக்கு உதவி செய்வாங்க. தன்னை நம்பி வந்தவங்கள கைவிடவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்சாலும் யாருமே இவங்களோட மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவன் பாரு கரெக்டா நேர்வழியில இருந்து, அதான் சொல்லுவாங்க நல்லதுக்கு காலையில, இவன் பாரு நேர்வழியிலேயே இருக்கான், நம்ம கூட சொன்ன இந்த இடத்துல இந்த பொய் பேசி இந்த இடத்துல பித்தலாட்டம் பண்ணா நீ ஒரே விசில நம்ம பெரிய பணக்காரங்களாகணும், பெரிய முன்னேற்றம் அடையலான்னு கூட சொல்லியிருப்பாங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூட. இவர் சொல்லுவாரு, நான் வந்து நேர்மையான வழியில தான் போவேன், நான் இப்படி எல்லாத்துக்கும் உதவிதான் செய்வேன், அடுத்தவங்க எனக்கு உதவி செய்யணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், இப்படிதான் இருப்பேன்னு தன்னுடைய இலக்குல கரெக்டா இருப்பாரு, குறிக்கோள்ல கரெக்டா இருப்பாரு. என்ன யாருனாலையும் மாத்த முடியாது, நீங்க வேணா நல்ல வழியில என்ன மாதிரி மாறிக்கங்கன்னு கெத்தா சொல்லுவாங்க. அதுதாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. தனுசு ராசிக்காரங்களுடைய குணம் மாதிரியே தனுசு நீ வரக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி மாத தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. என்னதான் அதிசயம் நடந்தாலும் உயிர் போகும் நிலை வந்தால் கூட இந்த ஒரு காரியத்தை மட்டும் செய்யக்கூடாது. அது என்ன காரியம், என்ன அதிசயம் அப்படிங்கறத பத்தி நாம பாக்கலாங்க. என்னம்மா நீ அதிசயம் நடக்குது நல்லா சொல்றீங்க, நாங்க வேணா எல்லாத்தோடைய வாழ்க்கையிலயும் அதிசயத்தை காட்டியிருக்கோம், ஆனா எங்களோட வாழ்க்கையில அதிசயங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படிங்கிறீங்களா? கிடையாதுங்க. உங்களை பாதுகாக்க இறைவன் முருகர் இருக்கும்போது உங்களுக்கு என்னங்க கவலை? உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத அதிசயங்கள் எல்லாம் படிப்படியா தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே தடை தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கினா கண்டிப்பா அந்த தொழில வெற்றி கிடைக்கும், லாபம் இரட்டிப்பா கிடைக்கும்.
திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகுது. சொந்த இடம் வாங்குறீங்க, சொந்தமா ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. புதிய நபரோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. உங்க குடும்பத்துல அன்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத ஒரு நபரோட சந்திப்பால உங்களுடைய புகழ ஊர் உலகம் பேச போறாங்க. உங்களுடைய மாணவ உங்களுடைய குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து மிகப்பெரிய மதிப்பையும் மரியாதையும் உங்களுக்கு தேடி தர போறாங்க. உங்களுடைய தாய்வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாம் நீங்க நினைச்சபடி வெற்றியில தாங்க முடியும். நீங்க என்ன அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க? சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும், சொந்தமா ஒரு வீடு கட்டணும், என் குடும்பத்தோடு கடன் இல்லாத நிம்மதியா வாழ்க்கையை வாழணும் தாங்க ஆசைப்பட்டீங்க. உங்களுடைய வாசை ஆசையெல்லாம் கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா நிறைவேறும். இந்த அதிசயம் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம கொலாப்ஸ் ஆகாம நடக்கணும்னா உயிர் போகிற நிலை வந்தாலும் அந்த ஒரு காரியத்தை மட்டும் செய்யக்கூடாது. அது என்ன காரியம்னு சொல்ல கேக்குறீங்களாங்க? அது என்னன்னா, நீங்க எந்த செயலை செஞ்சீங்கனாலும் பொறுப்போடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொன்னாலும் சரி, ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசி.
ராசி தனுசு ராசியில உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம். இவங்களுடைய கிரகநிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல சுக்கிரன், ராகு, ரண ருண ரோகஸ்தானத்துல குரு, சப்தம ஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது, அந்த மாதிரி கிரகநிலை இருக்குதுங்க. கிரக மாற்றங்கள் பார்த்தா அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறாரு. பதினொன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு களத்திரஸ்தானத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாசத்தன்னைக்கு ராசியில இருந்து புதன் தன வாக்கு குடும்ப குடும்ப ஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பலன்கள் பார்க்கலாங்க. பொது பலன் முதல்ல பாத்திரலாம், அதுக்கப்புறம் நட்சத்திர பலன்கள் பார்க்கலாங்க. பொது பலன். தனுசு ராசியினரே, நீங்கள் தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பீங்க. காரியம் இந்த மாதம் நீங்க நினைச்ச காரியம் எல்லாம் எதிர்பார்த்த பணவர்த்தெல்லாம் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க.
பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்க போகுது. பலவகை யோகம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணம் ஏற்படுங்க. சிலர் யாத்திரை செல்வார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக சிறப்பாக இருக்குங்க இந்த பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு. சொல்ல போனா உங்க நீங்க பட் நீங்க கால் வைக்கிற இடமே பொன்னா மாகற போகுது. அந்த மாதிரி இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு இருக்குங்க. அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுன்யமாக நடந்து கொள்வது நன்மையை தரும். எதிர்பார்த்த பத பதவி உயர்வு, பணம் பணம் வந்து உங்க கையில அதிகமா இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சக ஊழியர்களை ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலை இருக்கும். உங்களை மதிக்காத உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் உங்க மேல அன்பு பாசமழை பொழிவாங்க. புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை பராமரிக்கிறது எல்லா பணியையும் நீங்க தொடங்க முற்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் நீங்கி இருவரும் மகிழ்ச்சியாக அந்யோன்யமாக இருக்க போறீங்க. உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்வீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் வேலை இருக்குதுன்னு ஒரு ரீசன் சொல்லிட்டு சீக்கிரம் போன உடனே தலை காட்டிட்டு வந்துருவீங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாசம் உறவினர்களோட சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி பழகி சிரிச்சுட்டு நல்லா சந்தோஷமா இருப்பீங்கங்க. ஆன்மீக பயணம் செல்வதுல விருப்பம் உங்க மனசுக்குள்ள உண்டாகும். நினைச்சபடி ஆன்மீக தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வருவீங்க. கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுங்க. நீண்ட நாளா இருந்த கஷ்டமெல்லாம் நீங்க போகுதுங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்க மனசுல உண்டாக போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே. அரசாங்கம் மூலம் லாபம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு வாக்கு வாக்கு வன்மையால எந்த எந்த ஒரு செயலா இருந்தாலும் நீங்க அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிரலாங்க. புதிய பதவி, புதிய பொறுப்பு உங்களுக்கு ஏற்படலாம். பொறுப்போட செயல்படுங்க. மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. மாணவர்களுக்கு புத்தி சாதித்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டை பெற போறாங்க. கல்வியில மேன்மை உண்டாகும். அடுத்ததா நம்ம நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரமா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் முதலாவதாக மூலம் நட்சத்திரம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டி இருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி வரும். முக்கிய நண்பர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை சம்பள அதிக சம்பளத்தில் கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுடன் வந்து சேரும். உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்கினால் தொழிலில் பல மடங்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா லாபம் பல மடங்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நக நடக்க போகுது. சீமந்தம், காதுகுத்து, குழந்தை பேரு அப்படிங்கிற மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மையெல்லாம் நடக்க மூல நட்சத்திரக்காரங்களே இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு விளக்கேற்றி விநாயகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் குறைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுல ஒரு நேர்மையான எண்ணங்கள், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தோன்றிட்டே இருக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் என்னால செய்ய முடியாது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் எல்லாம் கூட இனி வரக்கூடிய காலகட்டத்துல செய்யலாம். இறைவன் விநாயகர் உங்களுக்கு துணை இருப்பார். ஓம் விநாயக பெருமானே போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி, என்னை காக்கும் விநாயகரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக பூரடம் நட்சத்திரம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வருங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் காணப்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். கண்டதை கடையில வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்புக்கு என்னென்ன ஃபுட்ஸ் ஒத்துக்குமோ அந்த ஃபுட்ஸ் மட்டும்தாங்க நம்ம சாப்பிடணும். எண்ணெயில பொரிக்கப்பட்ட உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டாம், தவிர்க்க சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வாங்க, சரிங்களா? நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை மட்டும் நம்ம சாப்பிடணும். உணவே மருந்துங்க. அதே மாதிரி வாகனங்கள்ல செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். உங்க போகும் வாகனத்துல போகும்போது போன் பேசிட்டு போகாதீங்க. உங்க உயிர் தாங்க முக்கியம். நீங்க உயிரோட இருந்தாதான் உங்க குடும்பத்தை பார்க்க முடியும். நீங்க தான் முக்கியமான நபர் உங்க குடும்பத்துல. அதை நீங்க புரிஞ்சு நடந்ததுங்க. மத்தபடி உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மென்மேலும் நன்மைகள் அதிகரி அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பூரடம் நட்சத்திரக்காரங்களே, பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகருக்கு நெய் தீபம் ஏற்றி முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் குறையெல்லாம் நீங்கி மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். மற்றபடி உங்கள் வாழ்வில் நல்லதுதான் நடக்கும், நல்லதுதாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. கண்டிப்பா முருகர் உங்களுடைய குறைகளை நீக்கி உங்க வாழ்க்கையில நல்ல வெளிச்சத்தை காட்டுவாரு. நீங்களே மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வாழ்க்கையே கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட போறீங்க. அடுத்ததாக உத்திராடம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து புகழ் பெற போறீங்க. பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவு இருக்கும். புதிய நபர்களோட சந்திப்பால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க சகோதர சகோதரிகளால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். உங்க உற்றார் உறவினருடைய வருகையால உங்க குடும்பத்துல சந்தோஷம் பெருக போகுதுங்க. புதியதாக வீடு கட்ட முடிவெடுத்திருந்தால் இந்த காலகட்டத்தில் தங்கு தடையின்றி நினைச்சபடி உங்க சொந்த ஊர்லயே வீடு கட்ட போறீங்க. பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்க. அப்புறம் வந்து ஒரு நிலம் வாங்குவீங்க. புதுசா இடம், ஒரு வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்படும், இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறுவீங்க. இல்லைன்னா சொந்த வீடு கட்டுவீங்க. புதுசா ஒரு தொழிலை ஆரம்பிப்பீங்க. குழந்தை படிப்புன்னு எடுத்துக்கிட்டா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வெளிநாட்டுல வெளிநாட்டுல வெளியூர்ல எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்கும். நீங்கெல்லாம் எதிர்பார்க்காத நன்மைகள் எல்லாம் உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். உங்க உங்களுடன் பணியாற்றும் சக ஊழியர்கள் உங்களுடன் தினமும் முதல்ல நடந்துகிட்டதை விட உங்ககிட்ட ஒரு கூட பிறந்த சகோதர சகோதரிகளால அன்பா நடந்துக்குவாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். தனுசு ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மிகவும் எளிமையான பரிகாரம் தாங்க. குரு பகவானை முல்லை மலரால் அர்ச்சனை செய்து வணங்க செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பாத்தீங்கன்னா திங்கள் கிழமை, வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு சந்திராஷ்டமான நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னு, பிப்ரவரி பன்னிரெண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி நான்கு, பிப்ரவரி ஐந்து. அதிர்ஷ்ட நிறங்கள்னு பாத்தீங்கன்னா பச்சை நிறம், வெளிர் சிவப்பு நிறம். உங்களுக்கு மற்ற உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.